உறக்கத்துடைய மரணம் அந்த மரணம் கூட மரணம்.
மரணம்னா அங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் உங்களுடைய தூக்கம் மரணம் அப்படின்னு சொன்னா அர்த்தம் நீங்க எல்லாத்தையும் மறந்து இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கேடுகள் உங்களை விட்டு நீங்கி விட்டது, அதுதான் மரணம். அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, கேடுகள் நீங்கிருச்சு, சுகமா இருக்கிறீங்க, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மரணத்தை மரணம் நீங்கி விட்டது இல்லையா? மரணம்ன்றது அது நீங்கி விட்டது, கேடுகள் உங்களை விட்டு நீங்கி விட்டது. உங்களுக்கு கேடுகள் இருந்தால் தூக்கம் வராது, தூங்க மாட்டீங்க. அவன் அமைதி அளிக்கின்றான். தூக்கத்தை கொண்டு வருபவர்கள் நீங்கள் அல்ல. நீங்கள் மாத்திரை கொண்டு கொண்டு தூங்குவது மயக்கம், தூக்கம் அல்ல. உங்களுடைய தூக்கத்தில் மரணம் நிகழவில்லை, கேடுகள் நீக்கப்படவில்லை. அவன் கொடுக்கும் தூக்கத்தில் உங்கள் கேடுகள் நீக்கப்படுகிறது நீக்கப்படுகிறது. மரணம் என்பது உங்கள் கேடுகள் உங்களை விட்டு நீங்குவதுதான் மரணம். நன்மை உங்களை விட்டு நீங்கக்கூடாது, கேடுகள் உங்களை விட்டு நீங்குகிறதுதான் மரணம். இறைவன் தரும் மரணம் ஒவ்வொரு நாளும் உண்டு. இல்லைன்னா எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சு. மன்னிக்கின்றான், அதை கொண்டு நான் அறிகின்றேன் எனக்கு இறைவன் இருக்கின்றான் என்று அறிகின்றேனே தவிர என்னை பார்த்து அல்ல, உணர்ந்து அவன் இருக்கின்றான். எனக்கு தூக்கத்தை எவராலும் தர முடியாது, எதுவும் தராது. அது தூக்கமும் அல்ல. ஏன்னா ஏனென்றால் அந்த தூக்கத்தில் எனக்கு மரணம் இல்லை, மரணம் நீங்கி மரணம் எனக்கு தரவில்லை. என்னுடைய இறைவன் கொடுக்கும் தூக்கத்தில் எனக்கு மரணம் உண்டு. என்னுடைய கேடுகள் நீக்க பெறுகிறது, அதுதான் மரணம். உங்கள் கேடுகள் உங்களை விட்டு நீங்குகிறது, இதுதான் மரணம். இதை விளங்கிக் கொண்டால் தூக்க மாத்திரை சாப்பிட மாட்டீங்க. இல்ல இல்ல நான் டாக்டர் சொல்லியிருக்காரு, நான் தூக்க மாத்திரை சாப்பிடக்கூடாது, மாத்திரை சாப்பிடக்கூடாது. விளங்க வேண்டி எப்படி சாப்பிட இருப்பீங்க? தெரியாம சாப்பிட்டு வந்து நான் சாப்பிடல டாக்டர் வேணா சொல்லுவீங்க இல்லையா? நிறைய பேர் அதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? எதிர் சொன்னாங்கன்னு விளங்கிக்காம சொல்லிட்டாரு நான் செஞ்சிருவோம், அப்புறம் பார்க்கவா போறாரு இல்லையா? அப்புறம் கேட்டா அவர் தான் சொன்னாரு. என்ன விளங்கி கொண்டோம்? யார் ஒருவர் விளக்கம் எல்லையே இல்லாதது என்று இறைவனிடமிருந்து வரக்கூடிய விளக்கம் எல்லையே இல்லாதது. அந்த விளக்கம் தான் கல்வி. உங்கள் இறைவனிடமிருந்து நீங்கள் பெறக்கூடிய அந்த விளக்கம் தான் கல்வி. உங்கள் கேடுகளை நீக்குகிறது, உங்களை மரணிக்கிறது. நீங்கள் தூங்குகிறீர்கள், அடுத்த நாள் புதிதாக படைக்கப்படுகிறீர்கள், மறுபடியும் குழந்தையா வருகிறீர்கள். இதை விளங்கிக் கொண்டால் நீங்கள் எப்படி எப்படி பிறந்த நாள் கொண்டாடுவீர்கள்? பிறந்த நாள்ங்கிறது இறந்த நாள். எப்படி நீங்கள் கடந்ததை நினைச்சு நினைச்சு பார்த்துட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிறக்கின்றீர்களே, இதை விளங்கிக் கொண்டால் தான் கொண்டாட மாட்டீர்கள். ஏன்னா டாக்டர் சொன்னாங்க நான் வந்து பிறந்தநாள் கொண்டாடக்கூடாது. கொண்டாட பார்க்க நல்லா தான் இருக்கே, ஆனா சொல்லிட்டாரு இல்லையா?
குத்தமா போயிருமோ அப்படி விளங்கிட்டு மரணம் வேதனை என்னன்னு புரியல. சாகும்போது வேதனை இல்லை, வாழ்ந்துட்டு போது வேதனை இருக்கு, அப்புறம் சாகும்போது வேதனை. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மரணம் இல்லைன்னு சொல்லி அப்புறம் மரண வேதனை பற்றி யோசிக்கணும். ஏன் யோசிக்கணும்? விளங்கிக் கொள்ளவில்லை, அதனால் கேள்வி கேட்கிறீங்க. இப்போ என்ன விளங்கியிருக்கு? கொஞ்சம் விளங்கியிருந்தாலும் சரி, இன்னொரு முறை இன்னொரு முறை நாம் வேதத்தை கொண்டு பார்க்கும் பொழுது இன்னும் இறைவன் நமக்கு தெளிவு தருவான், இன்னும் தெளிவு தருவான். எல்லை இல்லாத விளக்கம் என்னுடைய இறைவன். ஒரு
எண்பத்தொம்போதுல இருபத்தொன்னு அவன் நாடினாலன்றி நீங்கள் நாட.
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன கேட்கறனாலும் கேளுங்க, விளையாட்டுத்தனமா இருக்காதீங்க. கதை பேசப்படலை.
நிறைய இடத்துல அவன் நாடினாலன்றி அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ இறைவன் நாடினாதான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா அது இல்லை அப்படிங்கிறது.
கேட்கிற கேள்வி இறைவன் நாடினால்னா நம்மளை பத்தி எப்படி நாடுவான்னு தெரியலையே, நான் இந்த லைன் எத்தனை லைன்ல இருக்கேன்னு தெரியலையே, என் டிக்கெட் எப்போ வரும்னு தெரியலையே, என் நம்பரு அவர் எப்போ நினைச்சு எப்போ கேட்பாருன்னு தெரியலையே, அதனால முன்னாடி முன்னாடி போய் நிற்கிறேன். எல்லா பூஜையிலையும் எல்லா மீட்டிங்லையும் நான் முன்னாடி முன்னாடி போய் உட்காந்துக்கிறேன், என் நம்பர் வந்துருமா அப்படின்ட்டு. இறைவன் நாடினா அவர் கண் நம்மளை பார்த்துட்டு அவர் ஞாபகம் வரும் அப்படிங்கிற மாதிரி. மனுஷனும் இறைவனும் நீங்க ஒன்னா பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். அதுதானே கோயில் முன்னாடி உட்காந்துருக்கீங்க. முதல் மரியாதை எனக்கு தான். நான் சாமி கதவை திறந்தோன்னு முதல்ல என்னை தான் பார்க்கணும் அப்படின்னு சண்டை போடுறீங்க. அதுக்கு தானே அதிகாரம் வேணும், செல்வம் வேணும், செல்வாக்கு வேணும். நான் ஆஃபீஸர் ஆகிட்டா நேரம் உள்ள விட்டுருவாங்க, நேர கடவுளை கடவுளே நீ முதல்ல என்னை பார்ப்பாரு இல்லையா? அதானே அதுக்கு தானே சண்டை போடுறீங்க. எனக்கு மாலை போடணும், தலைவர் ரூபா உமா கட்டணும், ஃபர்ஸ்ட் முதல் மரியாதை கொடுக்கணும், எனக்கு கடவுளை என்னை பார்க்கணும்னு விரும்புறது அப்படின்னு அடிப்படையில் தானே தானே. இறைவன் நாடினால் அப்படின்னா அவரா என்னைக்கோ நினைச்சு பார்ப்பார் போல தெரியுது. அவர் கொஞ்சம் ஒரு பருக்கெடுத்ததுக்கு சாப்பிட்டாருன்னா எனக்கு அப்படியே உலக உலகத்துக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அவர் என்னை பார்த்துட்டா அவர் பார்வைப்பட்டா போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்ம அப்படியே நினைச்சிட்டே தெரியும். இறைவன் நாடினாலும் அர்த்தம் அப்படி இருக்கு. அதாவது அவன் நம்மளை பார்க்க மாட்டேங்கிறான், ஏதோ ஒரு கருணை பார்வை, லேசான ஒரு பார்வை நம்மளை பார்த்துட்டாருன்னா கூட அப்படின்னு இல்லையா? அது ஓர பார்வைப்பட்டது, நேர் பார்வைப்பட்டது அப்படின்னு அவனை கையாளாத ஆகாத மாதிரி நீங்க சொல்றீங்கன்னா எல்லாரையும் இத்தனையும் படைச்சிட்டு சொல்லுவாங்க இல்லையா, உன்னால முடியலையே இத்தனை பிள்ளை கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. அந்த கேள்வியை தான் கடவுளை கேட்கிற மாதிரி அர்த்தம். அப்படி நீங்க சொல்லும்போது கடவுள் முன்னாடி இருந்து பார்த்தா தான் எங்க அவருக்கு நான் கூட்டத்துல தெரியாதவருக்கு எத்தனை பிள்ளை வீட்டு நிறைய சொல்லுவாங்க பெற்றோர் சில பேருக்கு எத்தனை பிள்ளைன்னு தெரியல, பேர்லாம் தெரியல, எனக்கு எப்போ பிறந்தாலும் தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கோம்.
அப்படிதான் கடவுளை எதிர்பார்ப்போட தெரியுது. அதனால முந்திக்கிட்டு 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 நம்ம போகணும், நம்ம பேர் அவர் ஞாபகத்தில் இருக்கணும். அதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நம்ம வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நம்ம ஆக்கி வச்சிருக்காங்க. அவன் பேச்சு ஆச்சரியத்தல் அளவுக்கு. அதன் காரணமாக நம்ம அப்படி நினைக்கிறோம். நீங்க இறைவனை நாடினால், நீங்க தான் மறந்துறீங்க, அவன் மறக்கல. அவன் மறக்கல என்ன அர்த்தம்? ஒவ்வொரு அணுவும் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அணுவும் இந்த அகிலங்களில் ஒவ்வொரு அணுவும் அவன் இட்ட கட்டளையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அவன் இட்ட கட்டளையை நிறைவேற்றும் விதமாக தான் அமைக்கப்பட்டிருக்கு ஒவ்வொன்றுமே. அவன் நீங்க எதை விரும்புறீங்களோ அது நிகழும். நீங்களே தத்தமா விரும்பிட்டு கடவுள் பார்க்க வேண்டாம் பார்க்க வேண்டாம் அப்படி பார்த்து நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க. அப்படி கடவுள் பார்த்தாருன்னா என்ன கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? அந்த கேள்விக்குள்ளாம் ஒவ்வொரு கூட கிடைச்சிடும். நான் எதை தெரிவிக்கிறேன்? காசு தானே. கடவுளோட பார்வைப்பட்டா காசு வந்துடும். காசு வந்தால் நம்ம டெய்லி சினிமா போகலாம், டெய்லி மாலுக்கு போகலாம் தானே, டெய்லி ஊர் சுற்றலாம், சமைக்க வேண்டியதில்லை, ஆர்டர் பண்ணால் எல்லாம் வந்துடும். இதுதானே கடவுளுக்கு கொடுப்பா. நீங்க கொடுத்துட்டு நீங்க செய்ய ஆரம்பிச்சு கடவுள் தான் கொடுத்தாரு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நான் சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி நீங்க கூட அவன் கொடுத்துட்டு அதை நான் சம்பாதிச்சுன்னு சொல்றதுக்கு அவன் உதவி செய்வான் அப்படின்னு நினைச்சிட்டீங்களா? எப்ப நம்ம என்ன கடவுளை நினைக்கிறோம்? ஒரு கஷ்டம் வரும்போது தானே இல்லையா? அது அவன் கொடுத்தா அர்த்தமா? நாம் நோயை கொண்டு வறுமை கொண்டு உங்களை சோதித்தோம், நீங்கள் பணிந்து வரும் பொருட்டு வேதனை அடைவதற்கு சொல்ல, நீங்கள் வேதனை அடைவதற்காக நான் நோயும் வறுமைன்னு சொல்ல, நீங்கள் பணிந்து வரும் பொருட்டு சொன்னான். எல்லாம் தப்பு தப்பா பண்ணி வச்சிருக்கோம். ஒரு கஷ்டப்பட்டா ஆஹ் தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க அவனை நினைக்கிறீங்களா? அவங்க நினைச்சிட்டு தான் இருக்கான். நான் பராமுகமாக இல்லைன்னு சொல்றான். நீங்க என்னை பார்க்கவே மாட்டானோன்னு தேடிட்டே இருக்கீங்க ஒவ்வொரு இடமா. கடவுளுடைய பேச்சு, கடவுளுடைய தரிசனம், கடவுளுடைய ஊர்வலமா வர்றாரு இல்லையா? அப்ப இங்க இல்லையா? அது ஊர்ல வரும்போது தானே. இப்ப கடவுள் இல்லையாமா? இப்ப பார்க்கலையா? இப்ப முன்னாடி போய் நிற்கிறது, பாதையை மறைச்சிட்டு, கடவுளோட பாதையை மறைச்சிட்டு நிற்கிறது. அது பாறை வேற பழக்கம் அப்படியா? அப்புறம் தேவையே மீன்படி சார் கொஞ்சம் பேர். அல்லாஹ்வை பற்றி அவருடைய எண்ணம் தான் அவர்களை இவ்வாறு ஆக்கியது. உங்களுடைய கடவுளை பற்றி நீங்கள் எண்ணிக்கொண்ட அந்த எண்ணம் தான் உங்களை இவ்வாறு ஆக்கியதுன்னு சொல்றாங்க. நீங்கள் உங்களுடைய இறைவனை பற்றி எவ்வாறு இவ்வாறெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள், அதுதான் உங்களை இவ்வாறு ஆக்கியதுன்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க நாடுறீங்களா? நீங்க விலகி போயிட்டீங்க. உங்களை அவனை நினைக்க, அதாவது நன்மையின் பக்கம் நீங்கள் திரும்புவதற்காக உங்களுக்கு அவன் சில விஷயங்களை அறி அறிவிக்கின்றான், சில சூழலை ஏற்படுத்துகின்றான். இப்ப நீங்க நாடினால், உங்க உள்ளத்தின் பாதையில் நீங்கள் திரும்பினால், அந்த செய்தியின் பாதையில் நீங்கள் திரும்பினால் அப்படின்னு சொல்ல வந்தா, கடவுள் நம்மளை பார்ப்பாரோ பார்க்க மாட்டாரோ அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு அந்த அர்த்தத்தை தான் சரின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எல்லா கோயிலுக்கு முன்னாடி போய் நின்று பார்த்துட்டே இருக்கீங்க. எங்க சாமி இருந்தாலும் ஏற்றுக்கிறோம். மசூதிக்கு போவேன், சர்ச்சுக்கு போவேன், கோயிலுக்கு போவேன், சாமி பார்க்க பட்டா போவோம். இல்லை சாமி எல்லாம் அங்கே மட்டும் தான் இருக்குங்கிற மாதிரி, வேற எங்கேயுமே இல்லை. அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க எல்லா இடத்திலும் இருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. இதான் சொல்றோம், எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறார். இவங்க கேட்கலாம், சேட்டலைட் மேல போன கடவுளை பார்க்க முடியல, அவங்க கேட்டு நாங்களும் தேடி பார்த்தோம், உங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு அவன் வேற சொல்றான். அங்கே கடவுளை தான் தேடி பார்த்தேன், வானத்துல போய் அங்கே காணும் அப்படின்னு. இவன் வானத்தை உச்சி மேலே போன மாதிரி ஒரு முந்நூறு கிலோமீட்டர் போனாக்கே இந்த இடத்துல கடவுளை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு. சரியா? நீ ஒரு காலம் பார்க்க முடியாது, நீங்கே தெரிஞ்சுக்கிறது அங்கே போய் பார்க்க. ஒரு காலம் உன்னால பார்க்க முடியாது. உன்னை மேல மேல போகணும்னா அதுக்குரிய அறிவு அவன் தான் கொடுக்கும். அப்பயும் நீ பார்க்க முடியாது. வானத்தில் ஏறும் இருதயம் போல் உங்கள் இருதயங்கள் சுருங்கும். நீங்கள் மேலே ஏறும் போதெல்லாம், உங்கள் பெருமையில் நீங்கள் ஏறும் போதெல்லாம் உங்களுடைய இருதயங்கள் சுருங்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பெருமையில் நீங்கள் ஏறும் போதெல்லாம் உங்களுடைய இருதயங்கள் சுருங்கும் சுருங்கும். மனம் விசாலமாக இருக்க வேண்டும். இப்பொழுது அவனுடைய கல்வி உங்களுக்கு, அகிலங்களை பற்றிய கல்வி உங்களுக்கு நீங்கள் இருந்த இடத்தில் அல்லது உங்களை உயர்த்தி அவனிடமிருந்து கல்வி நிச்சயமாக அது உங்களுக்கு வழிகாட்டும், வாழ வைக்கும். இப்ப வாழும் பாதை சாவான்னு நினைக்கிறோம் இல்லையா? இது வாழலான்னு அர்த்தம். மரணம், அவனை மறந்து விட்டோம், அதன் காரணமாக இந்த பயம். அவனை நினைவு இருந்தால் பயம் இல்லை. அவனை நான் மறந்து விடக்கூடாதே என்று பயப்படுகிறேனே, இதுதான் இறைவனுக்கு அஞ்சுவது. கடவுளுக்கு ஏன் பயப்படும் கேட்கிறான். கடவுளுக்கு ஏன் பயப்படணும் அப்படின்னா, நான் அவனை மறந்துடக்கூடாதுன்னு பயப்படணும். அதான், வேற ஒண்ணும் இல்லை. அவன் பெரிய பத்து பதினஞ்சு சூளை வச்சுட்டு இருக்கான், ஈட்டி வச்சுட்டு இருக்கான், கடப்பாரை கத்தி வச்சுட்டு இருக்கான், அதுக்காக இல்லை, அதுக்காக இல்லை. நான் அவனை மறந்து விடணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? கெட்ட எண்ணம் எனக்கு வந்து விடக்கூடாதே, அந்த பயம் தான் இறைவனுக்கு பயப்படுறது.
எயிட்டி ஒன்ல டுவெண்ட்டி நைன்.
அல்லாஹ் நாடினால் என்று நீங்கள் நாட மாட்டீர்கள். இப்ப இதுக்குரிய அர்த்தம் என்ன?
உங்களுடைய நீங்கள் அவன் உங்களுக்கு செய்தி கொடுத்து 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 நீங்கள் மறுத்துக்கிட்டே வர்றீங்க, மறுத்துக்கிட்டே வர்றீங்க, கேட்காம, அதாவது சொன்ன பேச்சு கேட்காம இருக்கீங்க. உங்க இறைவன் அறிவித்தது, அதை சொன்ன பேச்சு கேட்க மாட்டீங்க. உங்க அப்பா அறிவிச்சு அறிவிச்சு கேட்கலைன்னா, உங்க அப்பா சொல்லி சொல்லி கேட்கலைன்னா தலைமுடி விட்டுருவாங்க, கேட்டுட்டு போய். அவன் அப்படி இல்லை, அறிவிச்சுட்டே இருக்க அறிவிச்சுட்டே இருக்க அறிவிச்சுட்டே இருக்க ஒரு நிலையில என்ன பண்றீங்க, என்ன பண்ணுவான், அறிந்து கொள்ள முடியாதபடி திரை போடப்படும். அந்த நிலை வரும்போது அவங்க அப்பா அம்மா கைவிடுறாங்க, கிரிக்கெட்டு போகணும், இன்னும் வராது. அப்போ அங்கே திரை போடப்படுகிறது. இப்ப அவன் நாடினால் அன்றி நீங்கள் நாட. நீ செய்த கேடுகளுக்கு அகிலங்கள் உங்களுக்கு எதிராக காரியம் செய்யும். ஆனால் நான் இப்போ நான் இறைவன் பக்கம் திரும்பணும், நல்ல மனுஷனா மாறணும் ஒரு எண்ணம் கூட வராது. நீங்க போனா மந்திரிப்பவர் யாருன்னு தேடுவீங்க, நல்லதே வராது. எங்க போனா சரியாகுமோ அந்த எண்ணமே வராது, மறக்கடிக்கப்படும். மந்திரிக்கிறது யாருன்னா கேட்பீங்க. எவனா சூனியம் பண்ணி என்னை சரி பண்ணுவான், எவனா எனக்கு மந்திரம் போட்டு இதை மாத்துவான், அப்படித்தான் ஒரு எண்ணம் வருமே தவிர நீங்க திருந்தணும் ஒரு எண்ணம் வரவே வராது. அதாவது திருந்தணும்னா நிறைய பக்கம் திரும்புறீங்கன்னு அர்த்தம், சரியான பாதையில திரும்புறீங்கன்னு அர்த்தம். ஆனா அது வரவே வராது. யாரா என்னை இதை விட்டு மா இதை விட்டும் யார் மாற்றுவா அப்படின்னு மந்திரக்காரத்தை மந்திரவாதி தேடுவீங்க. மந்திரவாதியை மட்டும்தான் தேடுவீங்க. அதாவது ஏமாற்றுபவனை மட்டும்தான் நீங்கள் தேடுவீர்கள். அவன் எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும். யார் வழிகாட்டுறார்களோ அவர்கள் கண்களை விட்டு நீக்கப்பட்டு விட்டாச்சு. ஏன்னா இன்னைக்கு திரைப்படப்பட்டாச்சு. நல்லது ஒரு கண்ணுக்கே தெரியாது. கண்ணு முன்னாடி இருந்தாலும் தெரியாது, உங்க பக்கத்துல இருந்தாலும் தெரியாது, கேட்க மாட்டீங்க. இல்லைன்னா அவங்கள சொல்லி மந்திரவாதி கூட சொல்லி அப்படி ஆயிரம் நம்முடைய நிலை. இதுதான் இங்க அவன் நாடினால் அன்றி நீங்கள் நாட மாட்டீங்க என்ற அந்த சனம், அந்த நிலைகள் பயந்து கொள்ளுங்கள். நான் விளங்க முடியாதவன் ஆயிடக்கூடாது. இந்த கஷ்டம் வந்து விடலாம், நோய் வந்து விடலாம், ஆனால் விளங்கிக் கொள்ள முடியாதவனாக நான் ஆகிவிடக்கூடாது. நான் பய பயந்து கொள்ள வேண்டும், அது வேண்டும். விளங்க முடியாதவனாக நான் ஆகிவிடக்கூடாது. மனசு நீங்க பிரசன்ட்ல இருக்கணும். இறைவன் படைப்பாளன், ஒவ்வொரு நாளும் உங்களை படைக்கிறான். நீங்க கடந்த காலத்துக்கு போயிடுறீங்க, அதுக்காக மெமரிஸ் எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க. ஏன் போன இடம்லாம் போட்டோ எடுக்கிறீங்க? நாளைக்கு எனக்கு வயசாயிரும், செத்து போயிடுவேன், சாருக்கு முன்னாடி கொஞ்சம் யாருமே இல்லாமல் இருப்பாங்க, நான் அதை யாரும் பார்த்துட்டு இருப்போம் அதானே. வேற என்ன வாழ்றவங்களுக்கு ஏது நீங்க வயசானவங்களை ஏன் தேடுறீங்க, பழையதை ஏன் தேடுறீங்க? நான்லாம் எக்ஸ் மிலிட்ரி, நான்லாம் எக்ஸ் கவர்மெண்ட்டு, நான்லாம் எக்ஸ் ஏர்ஃபோர்ஸ். என்ன எக்ஸ் எக்ஸ் என்ன எக்ஸ்? இப்போ செத்துட்டீங்களா? என்ன எக்ஸ்?
ஏன் கடந்த காலத்துக்கு போறீங்க? ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து பாருங்கள். மனம் தான் அங்கே கொண்டு செல்கிறது, உடம்பு அங்கே போறதில்லை. உடம்பு போறதுக்கு தான் டைம் மிஷின்ல கண்டுபிடிச்சிட்டா தேடிட்டே இருக்கிறாங்க. எல்லா காலத்திலும் கதை சொல்லிட்டே இருக்காங்க. டைம் மிஷின் வச்சு உடம்பு கொண்டு போறது இல்லையா? அவன் பேச்சு உண்மை ஆச்சரியத்தில் அர்த்தம். மனசுதான், மனதிற்கு மரணம் இல்லை.
மனசுக்கு காலமும் இல்லை, மனசுக்கு காலமும் இல்லை.
பிரசன்ட் மட்டும்தான். அதாவது முன்னும் பின்னும் ஆக்குவது வழியடை. நீங்க மனசோட வாழ்க்கை வாழ்றீங்கன்னா அன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை. அந்த நாளுக்கு முடிவே இல்லைன்றான். ராத்திரி வருது, அதான் நீங்க மறந்துச்சிருக்கீங்களே, உங்களுக்கு கிடையாது இருக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் மட்டும் யோசிங்க. அன்றைக்கு மட்டும் தான் வாழ வைக்கிறான். அந்த ஒவ்வொரு நாளும் எனக்கு இன்றைய வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு வாழுங்க. அதுதான் இறைவன் அறிவிக்கின்றார். நீங்க செத்து போனவனுக்கெல்லாம் பிறந்த நாள், ஆயிரமாவது ஆண்டு பிறந்த நாள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பிறந்த நாள், என்ன கொண்டாரு, என்ன பண்றீங்க? நீங்களே நடந்த காலத்தை நினைச்சு போக கூடாது. செத்தவனை போல கொண்டு வர்றீங்க. அப்படி பூரா பேய்களாக தான் உழவாங்க. அவதான் மாத்திட்டு இருக்கு. பேய்களுக்கு தான் வீடுகள், பேய்களுக்கு தான் அரண்மனைகள் கட்டுறது. அத்தனை பெரிய பெரிய பில்டிங் அங்கேதான் இருக்கு. வாழ்றது போல குடிசை. பேய்களுக்கு நீங்க வீடு கட்டுறீங்கன்னா பெரிய ஏக்கர் ஏக்கர் கட்டுறதை யோசிக்கிறீங்க இல்லையா? அப்படித்தானே? செத்து போனா பேய் நீங்க தான் சொல்றீங்க. செத்து போன எப்படி கொண்டா நீங்க வந்து பதிலாக கொண்டாடுறீங்க. அதை தான் சொல்றேன், நான் புதுசா ஒன்றும் சொல்றேன், நீங்க சொன்னதை தான் சொல்றேன். அது யாராக இருந்தாலும்.